டாக்டர் ராஜசேகரன் அவர்கள் பொதுவாக எல்லோருக்கும் முக்கியமான தருணங்களில் தகுந்த ஆலோசனைகள் சொல்வதில் பெயர் பெற்றவர். அவரின் மேற்பார்வையில் அறிவுரைகளின்படி செய்து முன்னேறியவர்களில் சிலர் நன்றியோடு கூறுவதைக் கேட்போம்.
In the year 2007, I wanted to publish my book. The encouragement given by Dr. Rajasekaran, it was outstanding.
Many times I have run to him for favors, and I don't think in his armamentarium there is a word no.
நான் அடிபட்டு மதுரையில் இருக்கும்போது கூட காலையிலேயே வந்து மதுரைக்கு வந்து பார்த்து, இப்படி எது எது என்ன நடந்தாலும் உடனே வந்து அதற்கு வேண்டியவற்றை செய்யக்கூடிய ஒரு தன்மை படைத்தவர்.
Raji and myself, when we were met with an accident and when we came back to Chennai, even before anyone was there, he was there in Apollo Hospital to make sure he receives us and give, I'm sure he left his clinic and he was there.
He encouraged me and supported me to break the bastion and let me enter into the specialty of urology.
Social service சொசைட்டின்றது என்னன்னா, அந்த டேஸில் வந்து நான் பிறந்த வளர்ந்த கம்யூனிட்டிலேருந்து படித்தவங்கன்றவங்க ரொம்ப கம்மி, வேலைக்கு போனவங்கன்றது கம்மி, அறிமுகம் இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒரு இன்ட்ரடக்ஷனே இல்லாமல் இருந்தது. அப்போது நான், பிடி ஜெயராமன், மணிவண்ணன், அவர் நம்ம ப்ரொஃபஸர் அம்பிகா சண்முகம், ஹஸ்பண்ட் சண்முகம், நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு சோஷியல் சர்வீஸ் சொசைட்டி அப்படின்னு ஒரு general name, not a community name, அதை வச்சு ஆர்கனைஸ் பண்ணுவோம். அந்த ரீசன் என்னென்னா, நல்ல பசங்களுக்கு வந்து எஜுகேஷன் கொடுக்கணும், நல்ல மெரிட்டோரியஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மெடல்ஸ் கொடுக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்திக்கணும், ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும்னா ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோம். அந்த சோஷியல் சர்வீஸ் சொசைட்டியோடைய ஃபர்ஸ்ட் மெம்பர் நான் தான் ஃபவுண்டர் ஆல்மோஸ்ட். ஆனால் நான் வந்து செக்ரட்டரியாவோ பிரசிடெண்ட்டாவோ எதுவுமே இருந்ததில்லை.
கல்வியும் தொழிலும் மட்டுமின்றி தன் பொறுப்பில் இருந்த மாணவர்களின் நலன் கருதி புரட்சி செய்த நாயகனும் இவரே.
1967ல் அது வரைக்கும் காங்கிரஸ் ரூல் தமிழ்நாட்டில். 67ல் தான் வந்து மாறுது. அண்ணாதுரை வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகிறாரு, கருணாநிதி வந்து டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர். அவங்களுக்கு ஒரு பெரிய சோதனை என்னன்னா, அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பஸ்மேனுக்கும் ஒரு கிளாஷஸ் வந்து பஸ்மேன் எல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அட்டாக் பண்ணிட்டாங்க. சில பேர் ரொம்ப சீரியஸாக டேமேஜ் ஆகிட்டாங்க, பலஸ்தீன் மாதிரி பண்ணாங்க. அந்த பீரியடில் வந்து நான், தில்லை, ஜெயந்த் பசங்க எல்லாம், ஃபாதர் இல்லை மதர் எல்லாம் அங்கே தான் இருக்கும்.
அப்போ வந்து என்னாச்சுன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் அஜிடேட்டடாக இருக்காங்க. இது மாதிரி பண்ண பஸ்மேன் எல்லாரையும் டிஸ்மிஸ் பண்ணணும், அது இது அந்த கருணாநிதி டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருக்கிறவர் வந்து டிஸ்மிஸ் பண்ணணும்னு ரொம்ப அஜிடேட்டடாக இருக்காங்க. அப்போ வந்து வேற யாரும் அது மாதிரி பேசியிருக்க முடியாது. அண்ணா மட்டும் அவர் சீஃப் மினிஸ்டர், நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு வந்தார். அந்த அவர் வந்துட்டு வரும்போதும் அவர் செக்ரட்டரி வரக்கூடாதுன்றாங்க பசங்க, அவருடைய செக்யூரிட்டி ஆஃபீஸர் வரக்கூடாதுன்றான். அப்போ ஒரு சீஃப் மினிஸ்டர் எப்படி இந்த அஜிடேட்டிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நடுவில் வந்து உட்காருவார்? இவர் சொல்லிட்டார், பரவாயில்லப்பா, நான் என்ன ஆனாலும் பரவாயில்ல, I will go and be with students and talk to them. அது வந்து it's a great thing. அவர் வந்து இப்படி உட்கார்றாரு, இங்கே இது மாதிரி வந்து உட்கார்றாரு. அப்போ யார் வந்து இந்த அஜிடேட்டிங் ஸ்டூடெண்ட்ஸை சிஎம் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன ஆகுறது அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை. அப்போ நான் சொன்னேன், சார் நான் இருக்கிறேன். I was நம்ம வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட் தானே, as a assistant professor government servant, நான் கூட இருக்கேன், nothing will happen to him, I will take care. 2 hours meeting. நான் ப்ளே பண்ண அந்த role brought me closer to Annadurai. அந்த பஸ்மேன் கிளாஷஸ்னால நம்ம செஞ்ச ஒரு எஃபர்ட் வந்து எங்கள் டீன், டிஎம்இ அவங்க அவ்வளோ பேருக்கும் ஒரு பெரிய ஒரு ஹெல்ப் மாதிரி ஆகிப்போச்சு.
At that time, he was made the warden of the Madras Medical College Hospital. That is a very impressive performance by him. There's, as you know, in the Medical College Hospital, there's a lot of trouble between the students group, and it reached the maximum when there is a fight between the bus man and the students.
He, an unforgettable soul, stood by me in the very difficult times of my life. When I was half dead, he was standing near the bedside to console me, console my parents, and console the other students. It is unforgettable day, a deadliest day in our life, 1968 March 22nd. The Madras Medical College Hospital was raided by hooligans which are politically motivated, and I was beaten up very badly and I fell down dead. Very difficult times, all around surrounded by hooligans. You are not able to come out of the hostel and go to hospital for treatment. It is the time that Rajashekaran took the matter up. I took it coolly, calmly and wisely and nicely and made us to go to the hospital and stood by me.
Are you satisfied? இப்போ ஒரு இந்த ஒரு looking back on your life, உங்கள் அந்த வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது உங்களுக்கு அந்த திருப்தி இருக்கா? சாதிச்ச திருப்தி, அதாவது ப்ரொஃபஷனல் அண்ட் and personal லைஃப்பில் are you satisfied with?
யார் எதிர்பார்த்தாங்க நம்ம வந்து ஒரு பொசிஷனுக்கு வருவோம், அல்லது நம்ம பசங்க இப்படி படிக்க வைக்க முடியும், அல்லது அவங்க நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு வருவாங்க. அதனால் வந்து I should be satisfied.
திரும்பி பார்க்கும்போது ஏதாவது ஒரு சுச்சுவேஷனோ ஒரு சம்பவமோ, if you given another chance, உங்களுக்கு இன்னொரு இது கேட்டால் இதை நம்ம வேற மாதிரி பண்ணியிருக்கலாமே, இன்னொரு சான்ஸ் கிடைச்சதுன்னா அந்த மாதிரி எதனா ஒரு இன்ட்ரெஸ்டிங் சம்பவம் என்ன இருக்கா?
அது மாதிரி இருந்தாக்கா எனக்கு வந்து கொஞ்சம் ரைட்டிங் அவ்வளோ இல்லாமல் போச்சு.
நீங்கள் ஃபஸ்ட்டு ஜென்ரல் சர்ஜனாக இருந்தீங்க, அதுக்கப்புறம் யூராலஜி, அப்புறம் ஆண்ட்ராலஜி ஸ்பெஷலைஸ் பண்ணீங்க.
இல்லை, ஆண்ட்ராலஜி ஸ்பெஷலிஸ்ட்னு இல்லை, யூராலஜினாலே ஜெனிட்டோ யூரினரி சர்ஜன் தான் அர்த்தம்.
இந்த இன்ட்ரெஸ்ட்,
ஜெனிட்டல்னா it relate to male genital organs, அதான் ஆண்ட்ராலஜி. அந்த ஆண்ட்ராலஜின்னு படிக்கும்போதே இருந்தது.
அந்த இன்ட்ரெஸ்ட் எங்கேருந்து?
யூராலஜி படிக்கும்போது அந்த சாப்டர் படிக்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட், மேல் இன்ஃபெர்டிலிட்டின்ற ஒரு சாப்டர் படிக்கும்போது. அதுக்கப்புறம் வந்து அந்த காலத்தில் அந்த இன்ஃபெர்டிலிட்டி தெரிஞ்சவங்க அல்லது மேல் இன்ஃபெர்டிலிட்டி ப்ராக்டிஸ் பண்ணுற ஆளுங்களே கிடையாது. ஒரு அனாலிசிஸ் பண்ணுறதுக்கு கூட ஆள் கிடையாது. வெட்டினரி காலேஜில் போய் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அது அந்த லைனில் எங்கெங்கெல்லாம் உண்டோ அப்படிப்பட்ட ட்ரைனிங்கு, அது ஃபர்தர் கோர்சஸ் எல்லாம் ஆரம்பித்ததுனால அந்த ஆண்ட்ராலஜின்றது வந்து ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் ஆச்சு. இந்த ஹோல் இந்தியாவில் ஒரு 4-5 பேர் தான் அந்த ஆண்ட்ராலஜியில் முக்கியமாக இருந்தாங்க.
An interesting subject which has drawn stalwarts since ages. Urology. Urology has come a long way in the 21st century.
Urology as a subject of study received a late recognition in India, as urological departments were not present in most institutions. The first MCH course was started at the Madras Medical College in July 1965. About 25 to 30 training centers are recognized for MCH urology training, and 25 to 30 centers are recognized by the National Board of Urology to offer DNB degrees.
The MCH urology through the medical colleges and diplomate of the board through the non-formal institutions form the bulk of the urologists in this country. That in course of time, with more and more urological centers getting recognition either through the Medical Council of India or through the National Board of Examinations, we are expecting more urology centers to be started, with the result there will be more urologists in future.
வட இந்தியர்களின் ஆக்கிரமிப்பிலும் ஆதிக்கத்திலும் அட்டகாசத்திலும் அடிபட்டு நிலை குலைந்து பெருமை இழந்து அழியும் தருணத்தில் இருந்த நேஷனல் போர்டு என்றும் அமைப்பை தனிநபராக இருந்து தூக்கி திருத்தி வண்ணங்களை பூசி உயிர் கொடுத்து பிழைக்க வைத்த பெருமை இவருக்கே சேரும்.
ரிட்டையர் ஆன பிற்பாடு எல்லாரும் சரி நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு அதை விட்டுட்டு ஒரு அகடமிக் இதை ரொம்ப பெருசாக பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து நேஷ்னல் போர்டில் ரொம்ப அன்பிரசிடென்டாக 2-3 டேர்ம் சேர்மனாக இருந்து நிறைய சப்ஜெக்ட்ஸ் சேர்த்து இது பண்ணியிருக்காரு. இப்போது ஆல் ஓவர் இந்தியா யூராலஜிஸ்ட் அப்படின்னா எல்லாரும் நினைக்கக்கூடியது ராஜசேகர் தான். ஏன்னா apart from what work he has done in urology as a chairman of the National Board, he has visited almost all the centers. He has improved a lot of, included a lot of subjects in the National Board.
The government of India found great potential in Dr. Rajshekhar to head the National Board of Examination.
National board chairman, அது ஒரு பெரிய மைல்ஸ்டோன். அந்த நேஷனல் போர்டு அந்த டிகிரிங்கிறது ஒன்றுமே ஒரு குப்பை டிகிரியாக இருந்தது. ஒரு பெரிய ஒரு நாணயமான ஒரு மோஸ்ட் வாண்டட் டிகிரி ஆக்குனது ARS தான். இன்னைக்கு வந்து உலகம் பூரா வந்து அந்த நேஷனல் டிப்என்பிங்கிறது ஒரு பெரிய ஒரு recognised course by the British and the American boards. அதில் வந்து சப்ஸ்பெஷாலிட்டி கிரியேட் பண்ணி இது பண்ணுது. ARSோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, it's visionary.
இன்னைக்கு நேஷனல் போர்டு வந்து உலக அளவில் அங்கீகாரம் பெற்றதுன்னா அதற்கு ஒரே ஒரு நபர் காரணம், அதுக்கு அதனால வந்து ப்ரொஃபசர் அங்கிள் அவர்கள் தான். நேஷனல் போர்டு அவர் அதில் தலைமை ஏற்பதற்கு முன்பு ஒரு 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 குப்பையா இருந்தது, ஒரு சரியில்லாத ஒரு சூழ்நிலை, ஒரு ஊழல், அது போன்ற பல பல பிரச்சனைகள்லாம் இருந்தது. அவர் அதை சேர்ந்து அவர் தலைமையேற்று இன்னைக்கு அது டெவலப் ஆகி இன்னைக்கு உலக அளவில் இப்போ குறிப்பாக வந்து யூகே இந்த நேஷனல் போர்டை மட்டும்தான் நாங்கள் அங்கீகாரம் செய்வோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பெருமை சேர்த்தவர்.